இந்த பகுதியானது நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் என்ற டவுனில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற கோக்கால் என்ற கிராமத்தில் உள்ள சாலையானது ஒரு வருடத்திற்கு முன்பு இங்கு நிலச்சரிவில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. இப்போது உள்ள மழையில் மீண்டும் அவர்கள் கிராம சாலையானது பழுதடைந்து உள்ளது. இதை பார்க்கின்ற அதிகாரிகள் இவர்களுக்காக உடனே இதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த பகுதி மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்ளும் Colachel babu 10 என்ற யூடியூபர். இதை பார்க்கின்ற உறவுகள் உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த செய்தியை பகிருங்கள். இங்கு வாழ்கின்ற மக்களுக்காக இந்த ஆசா பவன் என்ற அனாதை இல்லம் போன வருடம் மழையில் பாதிக்கப்பட்டது. இந்த வருடம் மழையில் சாலைகள் மீண்டும் பழுதடைந்திருக்கு. யாருக்கும் பைக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. ஆட்டோ வந்தனால அங்கே தான் நிற்கும். இது ஒரு மலை கிராமம். ஒரு 3 வீடுகள் சேதமடைஞ்சிருக்குது. 3-4 வீடுகள்.
நீங்களே பாருங்கள். இந்த மக்களுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிராம சாலை கிடைக்கட்டும். 100 வீடுகளுக்கு மேலே இருக்குது. மழையில் சேதமடைந்த மதில் சுவர், சாலைகள். வயதானவர்கள்லாம் எப்படி இந்த பகுதியில் போவாங்க, வருவாங்க? உங்களால் முடிந்த உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.